A.K. Gopalan versus State of Madras. இந்த கேஸில் அவ personal liberty case article 21 கேஸ்ல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது one of the landmark judgment. A.K. Gopalan அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தா வந்து இவர் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர். இந்தியாவிலேயே முதல் எதிர்க்கட்சி தலைவராக வந்து இருந்தவரும் ஏ.கே. கோபாலன் அவர்கள் தான். ஏ.கே. கோபாலன் அவர்கள் வந்து சுதந்திர போராட்டத்திலையும் வந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஒரு தலைவர் தான் ஏ.கே. கோபாலன் அவர்கள் வந்து. இவர் வந்து 1950 வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட் 1915 படி வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் வந்து அவங்கள கைது செய்யப்படுறாங்க. அதாவது இந்த ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் அப்படிங்கிறது வந்து எதுக்காக கைது பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நபர் வந்து வெளியில் இருந்தால் ஏதாவது வந்து சட்ட சீர்கேடோ இல்லை கலவரமோ ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படிங்கிறதுக்காக முன்னெச்சரிக்கையாக வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா கைது நடவடிக்கை வந்து எடுக்கிறது. அதன் அடிப்படையிலேயே தான் வந்து ஏ.கே. கோபாலன் அவர்களையும் வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட் 1915 படி வந்து அவங்கள கைது செய்யப்படுறாங்க. இந்த கைது அப்படிங்கிறதே வந்து ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. இந்த டிடென்ஷன்லேயே ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன், இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து பியூனிட்டிவ் டிடென்ஷன். இந்த ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் அப்படிங்கிறது வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து அவங்கள கைது செய்யப்படுறது. இந்த கைது செய்யப்பட்ட நபரை வந்து ஒரு 3 மந்த் வந்து இதில் டைம் கொடுப்பாங்க. அப்போ 3 மாதம் வரைக்கும் வந்து அவங்களுக்கு டைம் உண்டு. உடனடியாக வந்து நீதிமன்றத்திலே நீதிபதி முன்னே வந்து ஆஜர்படுத்த மாட்டாங்க. ஆனால் இந்த பியூனிட்டிவ் டிடென்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறு நடந்த பிறகு தான் அந்த நபரை வந்து கைது செய்யப்படுறாங்க. அப்போ அந்த கைது செய்யப்பட்ட நபர் வந்து 24 ஹவர்ஸில் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா நீதிபதி முன் வந்து ஆஜர்படுத்தியிருக்கணும். இப்போ ப்ரிவென்டிவ் டிடென்ஷனுக்கும் பியூனிட்டிவ் டிடென்ஷனுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தவறு நடப்பதற்கு முன் கைது செய்வது தான் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன், தவறு நடந்த பிறகு கைது செய்வது தான் பியூனிட்டிவ் டிடென்ஷன் அப்படிங்கிறது. ஏ.கே. கோபாலன் அவர்கள் வந்து ஆர்டிகல் 32 சப் ஆர்டிகல் 1 படி வந்து கேபிஎஸ் கார்பஸ் ஆட்கொணர்வுக்கு நீதி பேராணை மனு ஒன்று ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து போடுறாங்க. அந்த மனுவில் வந்து விசாரணை செய்யப்பட்டு அதில் டைரக்ஷன் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வித்தின் 24 ஹவர்ஸில் வந்து யாரை வந்து அங்கே வந்து ஆஜர்படுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கோ அவங்கள வந்து நீதிமன்றத்துக்கு முன் ஆஜர்படுத்தப்பட வேண்டும். அப்படி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஆர்டிகல் 32 சப் ஆர்டிகல் 1இன் படி கேபிஎஸ் கார்பஸ் போட்டு வந்து ஏ.கே. கோபாலன் அவர்கள் வந்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வராங்க. நீதிமன்றத்தில் ஏ.கே. கோபாலன் தரப்பில் என்ன வாதம் எடுத்து வைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இந்த ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட் 1950 இருக்கு இல்லையா, அந்த ஆக்ட் வந்து கான்ஸ்டியூஷன் லாவை வந்து வயலேட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எந்தெந்த ஆர்டிக்கல்லாம் வயலேட் பண்ணுது அப்படிங்கிறப்ப வந்து ஆர்டிகல் 13, ஆர்டிகல் 19, ஆர்டிகல் 21, 22 வந்து சொல்லியிருப்பாங்க. ஆர்டிகல் 13 என்ன சொல்லும் அப்படின்னா வந்து ஒரு அடிப்படை உரிமையை வந்து பறிபோகும் வகையில் சட்டம் ஏதாவது இயற்றுறாங்க அப்படின்னா அது இல்லா நிலையாகிவிடும், அதாவது அன்கான்ஸ்டியூஷனாக வந்து சொல்லப்படுது அப்படிங்கிறத வந்து ஆர்டிகல் 13 வந்து சொல்லியிருப்பாங்க.
ஆர்டிகல் 19ல் வந்து நமக்கு 6 டைப் ஆஃப் ஃப்ரீடம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் ஆர்டிகல் 19 சப் ஆர்டிகல் 1 கிளாஸ் டியில் வந்து freedom of movement throughout the territorium of India. அப்போ இந்தியாவோட எல்லா பகுதிகளுக்கும் வந்து சென்று வர்றதுக்கான உரிமை வந்து எல்லாருக்குமே இருக்குது. அது வந்து இங்கே எனக்கு வயலேட் ஆகிருக்கு. ஏன் அப்படின்னா வந்து இவரை தான் வந்து தடுப்பு காவலில் வச்சுருக்காங்க இல்லையா, அப்போ வெளியில் எங்கேயுமே வந்து போக முடியாது. ஆர்டிகல் 19 சப் ஆர்டிகல் 1 கிளாஸ் டி வந்து எனக்கு வயலேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்கிறாரு. அடுத்தது ஆர்டிகல் 21. ஆர்டிகல் 20 வந்து protection of life and personal liberty, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கான பாதுகாப்பு. இங்கே எனக்கு வந்து தனிப்பட்ட சுதந்திரம் வந்து இங்கே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏ.கே. கோபாலன் அவர்கள் தரப்பில் வந்து ஆர்டிகல் 21 வயலேட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லப்பட்டிருப்பாங்க. அடுத்தது ஆர்டிகல் 22. ஆர்டிகல் 22 என்ன அப்படின்னா வந்து எந்த ஒரு நபராக இருந்தாலும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற விவரத்தை வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து வழக்கறிஞரை வந்து சந்திக்கக்கூடிய உரிமையும் உண்டு. அப்படி இவரை வந்து எதுக்காக கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்க மாட்டாங்க. அவர் வந்து வழக்கறிஞரை யாரையும் வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு உரிமையும் வந்து இங்கே மறுக்கப்பட்டிருக்கும். இதனால் வந்து ஏ.கே. கோபாலன் அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட் 1950 ஆனது வந்து எனக்கு இந்தந்த ரைட்ஸ் எல்லாம் வைலேட் ஆயிருக்கு, அதனால வந்து அது அன்கான்ஸ்டிடியூஷனல்னு வந்து சொல்லணும் அப்படிங்கிறத வந்து இவங்க தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கும். நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் வந்து இருப்பாங்க. அவங்க என்ன விளக்கம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வந்து ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ்டு பை லா தான் வந்து இந்தியாவில் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதாவது சட்டத்தால் வந்து உண்டாக்கப்பட்ட நடைமுறையை மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இப்போ ஒரு ஆக்ட் படி வந்து ஒரு கார்டன் வச்சுருக்காங்க. அந்த கார்டனுக்கு வந்து எவ்ரிடே என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து தண்ணி விடணும். இப்போ இந்த தண்ணி விடக்கூடிய நபர் வந்து அதை தொடர்ந்து வந்து செய்யணும். ஒருவேளை ஒரு நாள் அவர் வந்து செய்யாமல் விட்டாலோ, இப்போ மழை பெய்யுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட மாட்டோம். ஆனால் மழை பெஞ்சாலும் பெய்யாமல் இருந்தாலும் அவங்களோட டியூட்டிஸ் என்னவா இருக்குது அப்படின்னா ரெகுலராக அவங்க தினமும் என்ன பண்ணணும்னா அந்த கார்டனுக்கு வந்து தண்ணி விடணும். இதை வந்து ஒரு நாள் அவர் செய்யாமல் விட்டாலும் அது வந்து என்னவா ஆகும் அப்படின்னா வந்து ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ்டு பை லா படி வந்து ஒரு குற்றமாக வந்து தவறாக வந்து சொல்லப்படுது. இதுவே சட்டத்தின் உரிய செயல்முறை, அதாவது வந்து டியூ ப்ராசஸ் ஆஃப் லா அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இங்கே என்ன அப்படின்னா டியூ ப்ராசஸ் லா அப்படின்னா வந்து இப்போ நமக்கு தெரியும் இல்லைங்களா, இப்போ செடிக்கு வந்து தண்ணி விடணும்னா ஒன்று மழை பெய்யாமல் இருக்குது அப்படின்னா தான் நம்ம தண்ணி விடுவோம். இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதில் போய் நம்ம தண்ணி விடுவோமா? விட மாட்டோம். ஆனால் நம்மளுடைய மனசாட்சி படி வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யறதும் செய்யாமல் இருக்கிறதும் அதை பார்க்கறதும் பார்க்காத விதமும் இருக்குது அப்படிங்கிறது தான். அப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னா வந்து சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் நம்ம வந்து நடைமுறைப்படுத்த முடியுமே தவிர மனசாட்சிக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இதில் கிடையாது அப்படிங்கிறது தான். இந்த செடி எப்படி நம்ம வந்து மழை பெஞ்சாலும் பெய்யலனாலும் இந்த சட்டப்படி நீங்கள் செடிக்கு வந்து தினமும் தண்ணி ஊற்றணும் அப்படின்னாங்களோ அதை தினமும் நம்ம தண்ணி விட்டுட்டு தான் வரணும். ஆனால் டியூ ப்ராசஸ் ஆஃப் லா அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, இப்போ தண்ணி விடுறோம், மழை பெய்யுது, அப்போ என்ன பண்ணலாம், நம்ம தண்ணி விடாமல் இருந்துக்கலாம் அப்படிங்கிறது. இதுதான் வந்து மனசாட்சிப்படி நடந்துக்கிறது. அது வந்து எப்படி அப்படின்னா வந்து என்னதான் இருந்தாலும் நீ உன்னுடைய டியூட்டியை வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான்.
ஏ.கே. கோபாலன் அவர்கள் வழக்கில் இந்த தனி மனித சுதந்திரம் ஆர்டிகல் 21 ஆனது மறுக்கப்பட்டிருக்கும். பிரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட் படி அவரை கைது செய்தது வந்து செல்லுபடி ஆகும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் பின்னாடி வந்து மேனகா காந்தி அவர்கள் வழக்கை வந்து விசாரணை செய்யும்போது இங்கே ஏ.கே. கோபாலன் அவர்கள் வழக்கில் வந்து அல்ட்ரா வைரஸ் அப்படிங்கிறது வரம்பு மீறிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்டிகல் 14 என்ன சொல்லும்? ஈக்குவாலிட்டி பிஃபோர் the லா, சட்டத்துக்கு முன்னாலே எல்லாருமே சமம் தானே. அப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து சட்டத்துக்கு முரணாக எது இருக்கோ அதை தான் நம்ம வந்து எடுத்துக்கணுமே தவிர அதுக்காக வந்து அந்த சட்டத்தையே வந்து நீக்கிறது கிடையாது. அதுதான் வந்து செவரபிலிட்டியாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. டாக்ட்ரின் ஆஃப் செவரபிலிட்டி அப்படிங்கிறது வந்து சட்டத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் வந்து அதில் வந்து செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அது பார்ட்லி வந்து செல்லக்கூடியதாக தான் இருக்கும். அப்போ எது வந்து செல்லுபடி ஆகுமோ அதை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அது பின்னாடி தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. மேனகா காந்தி வழக்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.